Hi friends, back to my channel. இந்த வீடியோ வந்து ஜனவரியில் எடுத்தது. மறந்துட்டேன், டேட்டே மறந்துட்டேன். ஏன்னா வீடியோ எடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. எடிட் பண்ணுறதுக்கு தான் என்னால் முடியல. ஏன்னா வந்துட்டு கொஞ்சம் இஷ்யூஸ் போயிட்டு இருந்ததுனால வீட்டில், அதனால என்னால் இது பண்ண முடியல. சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் இருந்தது. அதனால சரி வீடியோ கண்டினியூ பண்ண முடியல. அதனால் எடுத்த வீடியோலாம் அப்படியே இருந்தது. சரி எடிட் பண்ணி போட்டுடலாம் இன்றைக்கி அப்படின்ட்டு இப்போ தான் வாய்ஸ் ஓவரே கொடுத்துட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சண்டே உட்காந்து தான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன் நான். ஒரு மாதம் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன் நான் வீடியோ போட்டு. ரொம்ப நாள் கேப் ஆகிடுச்சி வேறு. என்னென்னா அன்றைக்கி நாங்கள் வெளில கிளம்பிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். நான், ஹஸ்பண்டு, பாப்பா எல்லோரும் வந்துட்டு கொஞ்சமாக வெளில கிளம்பியிருந்தோம். எங்கே அப்படின்னா என்னோடய சின்ன நாத்தனார் பாப்பாவுக்கு வந்து பர்த்டே செலிப்ரேஷன் தான். சரி போயிட்டு வரலாம், பாப்பாவுக்குமே இப்படியே சேடாகவே இருக்காங்க. அதனால தான் சரி எங்கேயாச்சும் வெளியில் கூப்பிட்டு போயிட்டு வரலான்ட்டு அவங்களையும் கூட்டிகிட்டு கிளம்பியிருந்தேன். அவங்க ரெடி பண்ணி விட்டுட்டு அப்பயும் படுத்துட்டு தான் இருந்தாங்க பாப்பா. அவங்க கொஞ்சம் ஹெல்த்து இந்த கிளைமேட் சேஞ்சிங்னால குழந்தைங்களுக்கு, எங்கள் பாப்பாவுக்குமே வரும் ஃபஸ்ட்டில் அந்த நிறைய ஹெல்த் இஷ்யூஸ்லாம் வராது. இப்போது பேக் டு பேக் ஏதாச்சும் ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் போயிட்டே தான் இருக்குது. சளி, கோல்டு, அப்புறம் வேறு ஏதாச்சும் இரும்பல், ஃபீவர், அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று வந்துகிட்டே தான் இருக்குது. சரி என்ன பண்ணுறது, நம்மளுக்குமே அந்த மாதிரி தான் இருக்குது. நம்மளுமே தண்ணியிலே கை வச்சிட்ருக்கோம் எனி டைம். அந்த மாதிரி ஏதாச்சும் ஆகிட்டே தான் இருக்குது நம்மளுக்குமே. பார்த்தீங்கனாலே தெரியும். அன்றைக்கி கோவளத்துக்கு கிளம்பியிருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ், அன்றைக்கி தான் போட்டிருந்த அவுட்ஃபிட், அதே அவுட்ஃபிட் தான் சரி போட்டு போகலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சி இந்த அவுட்ஃபிட், ஏன்னெலாம் தெரில. பிளாக் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். மோஸ்ட்லி நிறைய பேர் பிளாக் தான் லைக் பண்ணுவீங்க. எனக்குமே பிளாக்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால் போட்டு கிளம்பியிருந்தேன். பாப்பா பார்த்தீங்கனாலே தெரியும், ரெடி பண்ணி விட்டு அவங்க அப்படியே படுத்துட்டு இருந்தாங்க. சரி அவங்க படுத்துட்டு இருக்கட்டும்ன்ட்டு நான் விட்டுட்டு நான் என்னோடய வேலை பார்த்துட்டு இருந்தேன். பேக்கில் வந்துட்டு அவங்க போட்டுக்கிறதுக்கு ஒரு கவுன் மட்டும் எடுத்து வச்சுருந்தேன், அங்கே போய் போடுறதுக்கு. ஏன்னா வீட்டிலேருந்து கிளம்பும்போது இந்த ட்ரெஸ்ஸே இருக்கட்டும் அப்படின்ட்டு பாவாடை சட்டை போட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். போட்டு தலை வாரி பூலாம் வச்சு விட்டேன். அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்துட்டு வேண்டாம், வேறு ஏதாச்சும் கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி ட்ரெஸ் போட்டு விடுமா, அவளுக்கு தான் முடியலல்ல அப்படின்னாங்க. சரி அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், ஓகேன்ட்டு ஒரு டிஷர்ட்டும் ஒரு ட்ராக் மாதிரி தான் அது, அதான் போட்டு விட்ருந்தேன். நல்லா இருந்தது அந்த அவுட்ஃபிட். போட்டு கிளம்பிட்டோம். கிளம்பும்போது எங்கள் வீட்டாண்ட இருக்கவங்களாம் பாய் சொல்லிகிட்டு இருந்தாங்க, அம்மாவும் பாய் சொல்லிகிட்டு இருந்தாங்க. சரி நானுமே அப்படியே கிளம்பிட்டு புர்கா போட்டுட்டு அப்படியே ஏறி பைக்கில் உக்காஞ்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதோட வந்துட்டு நான் வீடியோ எடுக்கலை. ஏன்னா எப்போவுமே போகிறதெல்லாம் கொஞ்சம் வீடியோ எடுப்பேன் நான். இங்கே டீ குடிக்கிறது, இல்லை ஒரு ஜூஸ் குடிக்கிறது அந்த மாதிரி. அன்றைக்கி என்னால் வீடியோ எடுக்க முடியல. என்ன ரீசன் அப்படின்னா ஹஸ்பண்டு வந்துட்டு மேப் பார்க்க சொல்லிட்டாங்க. கூகுள் மேப் பார்த்து அட்ரஸ் சொல்லுமா அப்படின்ட்டு. ஏன்னா போயிருந்தது வந்து லொக்கேஷன் வந்து சென்னை தான். சென்னை உள்ள நிறைய ஸ்ட்ரீட்ஸ் இருக்குன்றதுனால எங்களுக்கு தெரியல அது வந்து ரூட்ஸ் பார்க்கறதுக்கு. அதனால் அப்படியே பார்த்துட்டே போயிருந்தேன் கூகுள் மேப்பில். என்ன காமெடி ஆகிடுச்சுன்னா ஹஸ்பண்ட் கலாய்ச்சி விட்டுட்டாங்க, எனக்கு என்ன ஒரு கூகுள் மேப் கூட பார்க்க வரலையேம்மா உனக்குன்ட்டு. நம்ம எப்போ வண்டி ஓட்டியிருக்கோம் கூகுள் மேப்லாம் பார்க்கறதுக்கு. திடீர்னு கையில் கொடுத்துட்டு அம்மா ரூட் கரெக்டாக போகிறேன்னா இந்த தெரு வந்துருச்சா அந்த தெரு வந்துருச்சா அப்படி கேட்டுகிட்டே இருந்தாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. ஆ வருதுங்க, இது வருதுங்க, அது வருதுங்கன்னு கரெக்டாக ஏதோ ஒன்று சொல்லி அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தேன் அன்றைக்கி. அதுக்கப்புறம் போயிட்டு நாத்தனார் வீட்டுக்குமே நாங்கள் வந்துட்டோம். அவங்க இருக்கிற இடத்துலேருந்து வியூ பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தது. எனக்கெலாம் அப்பார்ட்மெண்ட்லலாம் இருக்கணும்னு ரொம்ப ஆசை. எனக்கு அந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைல் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அழகாக இருக்கும் வீடுங்க, நல்லாயிருக்கும். நம்ம இருக்கிற வீடுக்குமே எந்த இதுவும் இல்லை. இல்லை சொல்கிறேன், எனக்கு அந்த மாதிரி வீடு தான் ரொம்ப பிடிக்கும். என்ன இருந்தாலும் நம்ம இருக்கிறத விட இல்லாத இதுக்கு தானே நம்ம ரொம்ப ஆசைப்படுவோம் என்ற விஷயத்துக்கு அந்த மாதிரி தான் நான் எனக்கு அப்பார்ட்மெண்ட் வீடுனா ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரொம்ப பார்க்கவும் அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. அப்படியே சரி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இங்கே வந்தோடனே நாத்தனாருக்கு ரெண்டு குட்டி குட்டி பசங்க இருக்காங்க. அவங்க கூட தான் விளையாடிட்டு இருந்தாங்க. இவங்க வந்து பெரிய நாத்தனார். அவங்க கொஞ்ச நேரம் வீடியோ எடுக்கிறேன் பசங்க விளையாடுறது அவங்க எடுத்துகிட்டு இருந்தாங்க. சரி நம்ம அந்த பக்கம் போக வேண்டாம், அதனால் வந்துட்டு நாங்கள் இப்படியே எடுத்துகிட்டு இருந்தோம். சூப்பராக இருந்தது வியூ, நல்லா இருந்தது. இதை விட பகல் டைமில் எடுத்திருந்தோம் நாங்கள். கொஞ்சம் வெயில் டைமில் தான் மேலே வந்தோடனே மேலே வந்துட்டோம் மாடிக்கு, கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா அவங்க ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க வீட்டு உள்ள, அதனால சரின்ட்டு வந்ததுக்கு வியூ பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கீழே இறங்கிட்டு கொஞ்ச நேரம் வந்துட்டு அவங்க வீட்டு டிவியில் வந்துட்டு படம் பார்த்தோம். அதுக்கப்புறம் என்னோடய வீடியோஸ்லாம் போட்டு கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தாங்க. சரி நம்மளுக்குமே ஒரே ஷையாகி போயிடுச்சு. நம்ம வீடியோ நம்மளே டிவியில் பார்க்கும்போது கொஞ்சம் வெக்கமாக தானே இருக்கும். நான் ரொம்ப ஷை டைப்பாக, எனக்கு பாப்பாலாம் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னாங்க. சரி அப்படியே பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச வீடியோ யூடியூப்பில் அப்லோட் பண்ணதுலேயே ரொம்ப பிடிச்ச வீடியோனா இப்போ நான் பார்த்துட்டு இருந்தேன்ல ஃப்ரெண்ட்ஸ், அந்த வீடியோ தான் பீச்சில் எடுத்தது. ஏன்னெலாம் தெரியல, அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. சரி பர்த்டே கேர்ளுமே வந்துட்டு கேக் வெட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவங்க பேர் வந்து ரியானா, பாப்பா பேர். கேக்குமே சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் அங்கே செலிப்ரேஷன் முடிச்சுட்டு சரி மாடிக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். மாடிக்கு வந்துட்டு கொஞ்ச நேரம் நான் சொல்லியிருந்தேன்ல ஃப்ரெண்ட்ஸ் வியூ நல்லாயிருக்கும்ன்ட்டு, நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருந்தது. ஆனால் எனக்கு நம்ம வீட்டாண்டேருந்து பார்க்கும்போது வந்து இந்த மேகம் அதெல்லாம் கொஞ்சம் இதுவாக இருக்குது. நம்ம கொஞ்சம் ஹைட்டில் இருந்துட்டு அந்த வியூவை ரசிக்கும் போது அதுவே ஒரு தனி அழகு தான். பாப்பா தான் பின்னாடி போயிட்டுருக்கிறதா, அவங்களுக்கு வந்து அந்த இந்த கவுன் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்து வச்சிருந்தேன். அடுக்கடுக்காக அவங்களுக்கு பர்த்டே ட்ரெஸ் ஒன்று இருக்கும், நீங்கள் தான் பார்த்துருப்பீங்க. அவள் ஏற்கனவே பர்த்டேக்கு போட்ட ட்ரெஸ் அதுதான் அது. அதுதான் அவளுக்கு எடுத்துகிட்டு வந்திருந்தேன் போட்டு விடுறதுக்கு பாப்பாவுக்கு. சொல்லியிருந்தேன்ல ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது பாருங்களேன். இதனால தான் என்னமோ அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறது பிடிக்குதோ என்னமோ எனக்கு, இந்த மாதிரி ஹைட்லேருந்து பார்க்குறது அழகாக இருக்குது. பாப்பாவும் போயிட்டு இருந்தாங்க, பசங்களும் விளையாடிட்டு இருந்தாங்க. நான் ஏன் பாப்பா ஃபேஸஸ்லாம் காட்டுறதில்ல அப்படின்னா, நம்ம பாப்பா ஃபேஸ் காட்டுறது நம்மளுக்கு வேறு. நம்ம வந்து அவள் எப்போவுமே வருவாள் வீடியோஸில் தெரியும், அது வந்து வேறு. சில பேருக்கு வந்து கேமராலாம் பிடிக்காது, வீடியோலாம் பிடிக்காதுன்றவங்களும் இருப்பாங்களா ஃப்ரெண்ட்ஸ். அவங்களும் அப்படி தான், அவங்களும் இன்ஸ்டாகிராமில் ஆக்டிவாக இருக்காங்க. நம்ம அது அந்த பக்கம்லாம் நம்ம போகிறதில்ல, இன்ஸ்டாகிராம்லாம் இல்லை எனக்கு, அவங்க அதில் போடுவாங்க. ஆனால் யூடியூப்புன்றது சோஷியல் மீடியா பெருசு எனக்கு தெரிஞ்ச வரையும். இதில் போட்டால் ஆல் ஓவர் இந்தியாவே பார்க்குன்ற இதில், அதனால் அவங்களுக்கு அதில் வர்றதுக்கு கொஞ்சம் இது தான். அதனால சரி நான் பாப்பா எப்போவுமே பாப்பாஸ்லாம் எடுத்து போட மாட்டேன். அதனால தான் சரி இது வரையும் எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் என்னென்னா வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ், பேக் டு பேக் வந்துட்டு நம்ம சேனலில் வந்து பிஸ்னஸ் ஐடியாஸும் வருது, பிஸ்னஸும் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எண்டில் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், சொல்லிட்டேன். கண்டிப்பாக நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுற ஐடியாவில் இருக்கோம். எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணணும், ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்?
நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணுவீங்கன்ற ஒரு இதில் தான் நாங்களும் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அப்புறம் இன்னொரு குட் நியூஸுமே இருக்குது. வீடியோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு பேக் டு பேக் அந்த வீடியோவும் வந்துடும். அதனால் வந்துட்டு என்னோடய சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? என் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்களாம் லைக் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும்தான் எனக்கு வந்துட்டு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அது இல்லாமல் அங்கே பார்த்தீங்கனாலே தெரியும், என்னோடய ஹஸ்பண்டு பாப்பா எல்லாம் உட்காந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. பசங்களும் ஓடி ஓடி விளையாடிட்டு இருந்தாங்க அவங்க ஒரு பக்கம் ஜாலியாக. அவ்வளோதான், எல்லோரும் நாங்கள் கீழே கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் வீட்டுக்குமே கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.